TNPSC Group ஃபோரில் பொது தமிழ் இலக்கியம்ல இன்னைக்கு நம்ம சிற்றிலக்கியங்கள், அதில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் அதான் பார்க்க போகிறோம். ஸோ முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் அந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னா குமரகுருபர். இவருடைய பெற்றோர் பெயர் சண்முக சிகாமணி கவிராயர். சண்முக சிகாமணி கவிராயர். சிவகாம சுந்தரி அம்மையார். இவரோட அம்மா பேர் சிவகாம சுந்தரி அம்மையார். இவருடைய ஊரு திருவைகுண்டம். குமரகுருபருடைய ஊரு திருவைகுண்டம். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதிய குமரகுருபர் அவர்களுடைய ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, திருவைகுண்டம். அல்லது பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துட்டு குமரகுருபர் திருவைகுண்டம் அது கொடுத்துருவாங்க, அது பொருத்தணும், அது பார்த்துக்கோங்க. ஸோ குமரகுருபர் இயற்றிய வேறு நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீதி நெறி விளக்கம், முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ், கந்தர் கலி வெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை, கையிலை கலம்பகம். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? குமரகுருபர். கீழ்கண்டவற்றுள் எது குமரகுருபர் எழுதிய நூல்? கீழ்கண்டவற்றுள் எது குமரகுருபர் எழுதிய நூல் இல்லை? அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, அது பார்த்துக்கோங்க. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? குமரகுருபர். திருவாரூர் மும்மணி கோவை என்ற நூலை எழுதியவர் யார்? குமரகுருபர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் இதை அப்படியே லைனாக எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஒரு ஆர்டராக மனப்பாடம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ குமரகுருபர் இவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிபி பதினேழாம் நூற்றாண்டு குமரகுருபருடைய காலம். ஸோ குமரகுருபருடைய சிறப்பு என்ன அப்படின்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி இந்த மொழிகள்ல எல்லாமே இவர் புலமை பெற்றிருந்தார். அதனால இவர் வந்து இங்கிருந்து காசிக்கு போயிட்டு அங்கேயுமே வந்து ஒரு மடத்தை நிறுவி இருக்கிறாரு குமரகுருபர். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. திருப்பனந்தாளிலும் காசியிலையும் தம் பெயரால் மடம் நிறுவி இருக்கிறாரு. இவருக்கு வடமொழி நல்லா தெரியும். அதனால திருப்பனந்தாளிலும் காசியிலும் மடம் நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, குமரகுருபர். இது முக்கியமான கேள்வி. காசியில் மடம் நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, குமரகுருபர். ஸோ காசியிலேயே பார்த்தீங்கன்னா அவர் கடைசி காலத்துல இறைவனடி சேர்ந்தார். ஸோ சந்தத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்கறவங்களுக்கும் ரொம்ப ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். தொடக்கம் முதலே தமிழ் இலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தம் இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் இருந்திருக்குது. இசை, நாட்டிய பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள் இதெல்லாம் கூட சந்தங்கள் இருந்திருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கிற மாதிரி அதுக்கு சந்தம் போட்டு அந்த பாடல் பாடியிருப்பாங்க, அது நாட்டுப்புற பாடல்களில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை தலை அசைக்கிறதுக்கு கூட சந்தம் அமைச்சு தருவாங்க, அது வந்து பிள்ளை தமிழில் வருது. ஸோ அது மாதிரி பாடல்களை தான் முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் வந்து குமரகுருபர் அவர்கள் பாடியிருக்கிறாங்க. ஸோ தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல பிள்ளை தமிழும் ஒன்று, அது பார்த்துக்கோங்க. தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கு. ஸோ சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல பிள்ளை தமிழும் ஒன்று. ஸோ இறைவனையும் அல்லது நல்லவங்களோ அரசனை யாரை வேணாலும் சரி அவங்கள தலைவராக ஏற்றுக்கிட்டு குழந்தையா நினைச்சு பாடுறது தான் பிள்ளை தமிழ். இது ரொம்ப முக்கியம். குழந்தையா நினைச்சு பாடுறது பிள்ளை தமிழ். ஸோ பிள்ளை தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பருவங்கள் இருக்குது, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளை தமிழ் மொத்தம் பத்து பருவங்களை கொண்டது. ஸோ பருவத்துக்கு பத்து பாடல், பத்து பருவம், பருவத்துக்கு பத்து பாடல், மொத்தம் நூறு பாடல், அதான் பிள்ளை தமிழ். ஸோ இந்த நூறு பாடல்களை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவங்க ஏற்றுக்கிட்ட அந்த தலைவனை குழந்தையா நினச்சி, அந்த பிள்ளையா நினச்சி அவர்களுடைய அந்த செயற்கரிய செயல்களை பாடுறதான் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த பிள்ளை தமிழை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பருவங்கள் இருக்கு. பெண் பெண்பால் பிள்ளை பருவங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பருவங்கள் இருக்குது. ரெண்டு பேருக்கும் காமனா ஏழு பருவம் இருக்கு. அது என்னென்னு முதல்ல பார்த்துலாம். ஸோ பத்து பருவங்கள்ல பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி ஆகிய ஏழு பருவங்களும் இருபாட் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானவை. அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது இருபாட் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானவை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. லைனாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல காப்பு, காலில் போடுற காப்பு, அதில் இருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. கடைசியாக அம்புலியில முடிச்சுக்கோங்க. காப்புல ஆரம்பிச்சு அம்புலியில முடிச்சுக்கோங்க. ஸோ மொத்தம் ஏழு பருவம். இது ஆண்பாட் பிள்ளை தமிழ், பெண்பாட் பிள்ளை தமிழ் ரெண்டு பேருக்கும் பொதுவானவை இந்த ஏழும். ஸோ இந்த ஏழு விட்டோம்னா மீதி மூணு இருக்குது. ஸோ இந்த மூணு தான் ஆண்பாட் பிள்ளை தமிழுக்கும் பெண்பாட் பிள்ளை தமிழுக்கும் வித்தியாசப்படுது. இது என்னென்னு பார்த்துலாம் பாருங்க. ஆண்பாட் பிள்ளை தமிழ் முதல்ல பார்க்கலாம். சிற்றில், சிறுபறை, சிறுதேர், மூணு அந்த சிசிசிலேயே ஆரம்பிக்கும். அது பார்த்துக்கோங்க. சிற்றில், சிறுபறை, சிறுதேர், இது மூணும் கடைசி மூன்று பருவங்கள் ஆண்பாலுக்குரியவை. அடுத்த மூணு பார்க்கலாம் பாருங்க. அம்மானை, கலங்கு, ஊசல். அம்மானை, கலங்கு. இந்த கலங்குன்றது வந்து நீராடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கலங்குன்றதுக்கு இன்னொரு பேர் நீராடல். அடுத்தது ஊசல். ஸோ இது மூன்றும் பெண்பாற்குரியவை. அதாவது கடைசி மூணு பெண்பாற்குரியவை. ஸோ ஸோ மொத்தம் பிள்ளை தமிழ் பருவங்கள் பத்து இருக்குது. அதில் ஏழு பொதுவானவை, மூணு ஆண்பாற்குரியவை தனியாக இருக்குது, பெண்பாற்குரியவை தனியாக இருக்குது. ஆண்பாற் பிள்ளைக்குரிய கடைசி மூணு பிள்ளை தமிழ் பருவம் என்ன அப்படின்னா சிற்றில், சிறுபறை, சிறுதேர். மூன்று பெண்பால்குரிய கடைசி மூன்று பருவங்கள் என்ன அப்படின்னா அம்மானை, கலங்கு. கலங்குனா நீராடல், ஊசல், இது மூணு. அம்மானை, கலங்கு, ஊசல், இது மூணும் கடைசி மூன்று பருவங்கள் பெண்பாற்குரியவை. ஸோ இவர் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல குமரகுருபர் யாரை பத்தி பாடியிருக்கிறார் அப்படின்றது அது முக்கியம் இல்லைங்களா? யாரை பாட்டுடைய தலைவனா வச்சு பாடியிருக்கிறார்? ஸோ பிள்ளை தமிழ் அப்படின்னாவே பாட்டுடைய தலைவன் ஒருத்தர் இருக்கணும் இல்லைங்களா? அவங்கள தான் குழந்தையா நினைச்சு பாடுறாங்க. இவர் யாரை வச்சு பாடியிருக்கிறார் அப்படின்னா புள்ளிருக்கு வேலூரில், ரொம்ப முக்கியம், எந்த ஊரு, இதுல கண்டிப்பா கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். புள்ளிருக்கு வேலூர்ல இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில், அதாவது புள்ளிருக்கு வேலூர்ன்றது வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த முருகர், அங்க இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய பெயர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி. ஸோ புள்ளிருக்கு வேலூர் அதாவது வைத்தீஸ்வரன், இதே ஒரு கொஸ்டின் தான். புள்ளிருக்கு வேலூர் அப்படின்றது எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, வைத்தீஸ்வரன். ஸோ வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய அல்லது புள்ளிருக்கு வேலூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவருடைய பெயர் வந்து முத்துக்குமார சுவாமி. அவரு தான் குமரகுருபர் பாட்டுடை தலைவனா ஏற்றுக்கிட்டு அவரை குழந்தையா நினைச்சு பாடியிருக்கிறாரு. அதனால இது வந்து முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் அப்படின்னு பேர் வந்தது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.